வணக்கம் வாசகர்களே, அம்மு இளையாள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போற கதை என் ராவண தேசமோ. கதையின் குரலாய் நான் ஆர்ஜே காமாட்சி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். தேசம் இருபத்தி ஏழு. இரண்டு மாத காலம் தாக்குப்பிடித்த அன்னலட்சுமியின் உடம்பு மொத்தமாக படுத்து விட்டது. அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட தாயை பார்க்க பதட்டமாக வந்த மகன்களுக்கு சுகர் ரொம்ப அதிகமாயிடுச்சு, அவங்க காலை ரிமூவ் பண்ணி ஆகணும் என்ற இடியை இறக்கினார்கள். ஓடியாடி திரிந்த அன்னையை கால் இல்லாமல் நினைக்க கூட முடியவில்லை இருவராலும். இதை எப்படி அவர் தாங்கிக் கொள்ளப் போகிறார் என்ற பயத்தோடு காண செல்ல, எனக்கு பிள்ளையா பிறந்துட்டு நீங்க பார்க்காத கஷ்டம் இல்ல, இப்போ மொத்தமா படுத்த படுக்கையா இருந்து உங்களை கஷ்டப்படுத்த மனசு கேட்கல. பெத்த பிள்ளைகளுக்கு பாரமா இருக்கிறத விட எதையாவது வாங்கி கொடுங்க, சாப்பிட்டுட்டு அவரு போன இடத்துக்கே போயிடுறேன் என மனம் வெதும்பினார். உயிராக நேசித்த அன்னையின் வார்த்தையை தாங்கிக் கொள்ள முடியாத இரு காளைகள் அவரை அணைத்து கொண்டு ஆணென்றும் நினைக்காமல் சத்தமிட்டு அழுக, என் பிள்ளைங்களுக்கு இனி நான் சுமையா என்ற ஆதங்கம் அவரையும் மீறி அழுக வைத்தது. தாண்டி வர முடியாத துயரத்திற்கு நடுவில் அன்னலட்சுமியின் ஒரு கால் அகற்றப்பட்டது. நலமாகி வீடு திரும்பும் வரை இரு பிள்ளைகளும் அவரோடு ஒட்டி திரிந்தது. வீட்டிற்கு வந்த கையோடு மூத்த மகனாக வேலைக்கு செல்ல சரவணன் விருப்பம் தெரிவிக்க, இப்பவாவது நான் சொல்றத கேளு, எனக்கு படிப்புல சுத்தமா நாட்டம் வரல, இவ்ளோ தூரம் வந்துட்ட, இன்னும் கொஞ்ச நாள் தான், பல்ல கடிச்சிட்டு படிச்சு முடி என்றான். ஏற்கனவே அன்னையிடம் இதை பற்றி பேசுமாறு தெரிவித்திருந்தான் நித்தியவேலன். ஒரு பிள்ளைக்காக மற்றொரு பிள்ளையின் வாழ்க்கையை சூனியமாக்குவதா என்று அவர் பேச மறுக்க, அண்ணன் சம்பாதிச்சு யாருக்குமா கொடுக்க போது, எனக்கு தானே, என் அண்ணனுக்காக இதை செய்யறதுல எனக்கு சந்தோஷம்தான். அவனுக்கு ரொம்ப ஆசை போலீஸ் ஆகணும்னு, ஆசைப்பட்டதை மறந்துட்டு வாழ்றது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கும் தெரியும். என் அண்ணனுக்கு அந்த கஷ்டம் வேணாம், அவனாவது சந்தோஷமா இருக்கட்டும் என்றவன் தன் அன்னையின் தோள் மீது கை போட்டு, அதுவும் இல்லாம எங்க அம்மாவுக்கு என்னை விட எங்க அண்ணனை ரொம்ப பிடிக்கும், ஆனா எனக்கு எங்க அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும். பெரிய மகன் போலீஸ் ஆகிட்டா அவங்கள கையிலேயே பிடிக்க முடியாது, எனக்கு எங்க அம்மாவை அப்படி பார்க்கணும் என கன்னத்தில் முத்தம் வைத்தான். சின்ன மகனின் அன்பில் உள்ளம் நெகிழ்ந்தவர் பெரிய மகனிடம் படிப்பை தொடர பேச, வெளியே வார்த்தைக்காக தம்பி சொல்லும் காரணங்களை அப்படியே நம்பும் வெகுளி அண்ணனா அவன் தன்னுடைய ஆசைக்காக அவனுடைய எதிர்காலத்தை மறைக்கிறான் என்பதை நன்கு அறிவான். இவர்கள் இருவரையும் வாழ்நாள் முழுவதும் நெஞ்சில் சுமப்பதே தன்னுடைய முதல் கடமை என்ற சபதத்தோடு படிக்க துவங்கினான். நித்திய வேலன் வேலைக்கு செல்ல காலை மதியம் சமைத்து வைத்துவிட்டு கல்லூரிக்கு செல்வான் அண்ணன். போகும் முன் மறக்காமல் அன்னலட்சுமிக்கு தேவையான அனைத்தையும் அவர் அருகில் வைத்துவிட்டு செல்வான். மீண்டும் அவர்கள் வாழ்க்கையில் சுமூகமான அலைகள் ஓட ஆரம்பித்தது. இப்படியே நகர்ந்து மூன்றாம் ஆண்டையும் முடித்தான் பெரியவன். காவல்துறை பயிற்சிக்காக தொடர்ந்து அலைந்து கொண்டிருந்தான் சரவணன். படிக்க உதவி செய்த பேராசிரியர் மூலமாக அந்த வாய்ப்பும் அவனுக்கு கிடைத்தது.
பத்தாம் வகுப்பு பரீட்சை மட்டும் எழுதிய இளையவன் தொடர்ந்து வேலைக்கு சென்று கொண்டிருக்க குடும்ப தலைவியின் உடல்நிலை அடிக்கடி ஊசலாடி கொண்டிருந்தது. மாதத்தில் பத்து நாட்களாவது மருத்துவ செலவு வந்து விடுகிறது. பருவ வயதில் சம்பாதிக்கும் மகனுக்கு இன்னும் பாரம் சேர்க்கிறோமே என்ற ஆதங்கத்தில் நாட்களை எண்ணிக்கொண்டிருக்க தன்னுடைய இரு உயிர்களை விட்டு சேலத்திற்கு புறப்பட்டான் சரவணன். போகும் முன் அன்னையை ஆறு தழுவி முத்தமிட்டவன் தம்பிக்கு தலையை மட்டுமே அசைத்தான். தம்பியோ அண்ணன் கையில் சம்பாதித்த பணத்தை கொடுத்து, ஏதாச்சும் தேவைப்பட்டா தயங்காம சொல்லுன, நான் கஷ்டப்படுவேன்னு மனசுக்குள்ளேயே வச்சிருக்காத, அம்மாவை பத்தி யோசிக்காம முழுசா ட்ரைனிங்க முடி, நான் அடிக்கடி வந்து உன்னை பார்த்துட்டு போறேன் என்று வழி அனுப்பி வைக்க தன் இருக்கையில் அமர்ந்தவனுக்கு கண்ணீர் அடங்கவில்லை. இன்னும் சிறிது காலம்தான் தன்னுடைய உழைப்பிற்கு ஓய்வு கொடுத்து விடுவான் அண்ணன் என்ற பெரும் நம்பிக்கையில் நாட்களை கடத்தினான் நித்தியவேலன். பலமுறை விழுந்து எழுந்து இன்று ஓரளவிற்கு வாழ்க்கையை வாழ ஆரம்பித்திருக்கும் இவர்கள் வாழ்க்கையில் வருகை கொடுத்தாள் ஆராதனா. பிரார்த்தனாவிற்கு பத்து நிமிடங்களுக்கு முன் பிறந்தவள். சாமிநாதன் வள்ளி தம்பதிகளுக்கு காலதாமத குழந்தை வரம் என்றாலும் இரட்டை வரமாக கொடுத்தது தெய்வம். இருவரும் நகல் எடுத்தது போல் ஒரே மாதிரியாக இருப்பார்கள். பிரார்த்தனா அன்பு நிறைந்தவள் என்றால் ஆராதனா அடாவடி பிடித்தவள். தனக்கு ஒன்று வேண்டும் என்றால் அடம் பிடித்து சாதித்து விடுவாள். கருவறையிலிருந்து இருவரும் ஒன்றாக இருந்ததால் இரட்டையர்களாக பள்ளி படிப்பை முடித்தார்கள். கல்லூரியில் பிரிய வேண்டிய சூழ்நிலையை எதிர்கொள்ள முடியாது பிரார்த்தனா ஆசைப்பட்ட மருத்துவ படிப்பையே ஆராதனாவும் எடுத்தாள். விடியற் காலை நான்கு மணிக்கு தந்தையோடு புறப்பட்டாள் ஆராதனா. தினமும் இருவரும் உடற்பயிற்சி செய்ய பூங்காவிற்கு செல்வது வழக்கம். காரில் சென்று கொண்டிருந்த இவர்களை மோதுவது போல் எதிர்ப்புறத்தில் வந்து கொண்டிருந்தான் நித்தியவேலன். அதை கவனித்த ஆராதனா தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேறு பக்கம் திரும்ப முயற்சித்து தடுப்பு சுவரில் மோதி நிலை தடுமாறினாள். சின்ன விபத்துக்குள்ளானது அந்த இடம். நடந்த நிகழ்வில் மிரண்டவள் பக்கத்தில் மயங்கி இருந்த தந்தையை கண்டு அதிர்ந்தாள். துரிதமாக செயல்பட்டு முதலுதவி சிகிச்சை அளித்தவள் ஆம்புலன்ஸ் உதவியை நாடினாள். அவை சாமிநாதனை ஏற்ற ரோட்டில் மயங்கி கிடந்த நித்தியவேலனையும் ஏற்ற முயன்றார்கள். அப்போதுதான் அவன் குடித்திருப்பதை அறிந்தாள் ஆராதனா. அதுவரை ஏதோ தெரியாமல் நடந்த விபத்து என எண்ணியவள் கடும் கோபம் கொண்டாள். தந்தையின் நலத்தை உறுதி செய்து கொண்டவள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தாள். வீடு திரும்பாத பிள்ளையை எண்ணி கலங்கிய தாயுள்ளம் தட்டு தடுமாறி தன் தோழி வீட்டிற்குள் கால் வைத்தது. அறுவை சிகிச்சைக்கு பின் எங்கும் நகராத தோழியை கண்டதும் திடுக்கிட்டவர், என்ன அண்ணா இது, எப்படி வந்த? குரல் கொடுத்திருந்தா நானே வந்திருப்பேன்ல. சின்னவன காலையில இருந்து காணல, என்னவோ தப்பா இருக்குன்னு தோணுது. அவனுக்கு ஏதாச்சும் ஆகி இருக்குமோன்னு பதைப்பா இருக்கு. இந்த மாதிரி இதுக்கு முன்ன தோணுனதே இல்ல மரகதம். என் பையனை பத்தி தெரியாம பித்து பிடிக்குது. அண்ணன் இருந்தா ஒரு எட்டு கடை வரைக்கும் போய் பாத்துட்டு வர சொல்றியா? அவன் என்ன சின்ன குழந்தையானோ, முக்கியமான வேலை வந்திருக்கோம். என் பிள்ளை எனக்கு குழந்தைதான். பாவம், படிக்க வேண்டிய வயசுல பெத்தவங்களுக்காக ஓடி ஓடி உழைக்கிறான். என் பிள்ளை ரொம்ப நேரம் பசி தாங்க மாட்டான். இவ்ளோ நேரம் வீட்டுக்கு வராம சாப்பிட்டானா இல்லையான்னு கூட தெரியல.
அதான் சொல்றேன்ல, வேலையா எங்கேயாவது போயிருப்பான். என்ன மரகதம், எனக்கு அப்படி தோணல. என்ன மாதிரி வேலையா இருந்தாலும் வீட்டுக்கு வந்து எனக்கு ஒரு வாய் சாப்பாடு ஊட்டிட்டு தான் போவான். அப்படிப்பட்டவன் இவ்ளோ நேரம் வராம இருக்கானே. சரி, நீ வந்து இப்படி உட்காரு, நான் அவரை விட்டு விசாரிக்க சொல்றேன். கொஞ்சம் என்ன ஏதுன்னு பார்க்க சொல்லு. என் பிள்ளைய நினைச்சா பக்கு பக்குன்னு இருக்கு. அவனுக்கு ஏதாச்சும் ஆகிட்டா என் உசுரே போயிடும். வாய கழுவு, நம்ம பிள்ளைக்கு அந்த மாதிரி எதுவும் ஆகி இருக்காது. கடவுள்கிட்டயும் இதுதான் கேட்டுட்டு இருக்கேன். என் பிள்ளைக்கு ஒன்னும் ஆகியிருக்க கூடாது. எப்படி வீட்டை விட்டு போனானோ அப்படியே திரும்பி வரணும். அதெல்லாம் வருவான் அண்ணா, நீ பதறாம இரு, உடம்புக்கு முடியாம போக போகுது. நித்திய வேலனை தேடி மரகதத்தின் மகன் கணவர் இருவரும் பறந்தார்கள். எங்கு தேடியும் சரியான பதில் கிடைக்கவில்லை. செய்தித்தாள் போடும் இடத்திற்கு சென்று விசாரிக்க, நான் காலையில இருந்து அவனை பாக்கலன, ஆனா இங்க ஏதோ பிரச்சனைன்னு மட்டும் கேள்விப்பட்டேன் என்றார் உடன் பணிபுரிபவர். பிரச்சனை என்றதும் தீவிரமடைந்தவர்கள் அது தொடர்பாக அங்கிருந்தவர்களை மேலும் விசாரிக்க, வழக்கமா இந்த இடத்துலதான் பேப்பர் அடுக்கி வைக்கிற வேலைய பாப்போம். காலையில இங்க நாலு பசங்க உட்காந்து குடிச்சிட்டு ஒரே ரகல, வேலைய பாக்கணும் எந்திரிச்சு போங்கடான்னு சொன்னா கேக்கல. வேலந்தான் அவங்கள விரட்டி விட சத்தம் போட்டுட்டு இருந்தான். அதுல நடந்த வாக்குவாதத்துல நாலு பேரும் அவனை போட்டு அடிச்சுட்டாங்க. அதோட நிறுத்தாம இருந்த சரக்க எல்லாம் வேலன் வாயில ஊத்தி விட்டுட்டாங்க. அதுல பயந்தவன் வீட்டுக்கு போறேன்னு கிளம்பிட்டான் என்றார்கள். இத்தனை பேர் இருந்துமா தடுக்காம வேடிக்கை பாத்தீங்க? ஒரு சின்ன பையனை நாலு பேர் போட்டு அடிக்கிறாங்க, பாத்துட்டு நிக்க எப்படி மனசு வந்துச்சு என்ற மரகதத்தின் மகன் மேலும் அவர்களை சத்தம் போட்டுவிட்டு தேட ஆரம்பித்தார்கள். எங்கும் கிடைக்காததால் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கலாம் என்று அங்கு வர, டேய், என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, ஒழுங்கா இதையெல்லாம் நீதான் பண்ணன்னு ஒத்துக்க, ஆறு மாசம் உள்ள இருந்துட்டு வெளியே வந்துடலாம் என்று மிரட்டிக் கொண்டிருந்தார்கள் அங்கிருந்த அதிகாரிகள். தேசம் இருபத்தி எட்டு. காணவில்லை என்றவனை கண்டு கொண்டதும் பரபரப்பானவர்கள் அவனிடம் நெருங்க அங்கிருந்தவர்கள் தடுத்து விட்டார்கள். தன்னுடைய ஆட்களை கண்டதும் நம்பிக்கை பிறக்க, அண்ணா, இவங்க நான் செய்யாத தப்ப ஒத்துக்க சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க, எப்படியாவது என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுங்க, இங்க இருந்தா என்ன ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க என்று கத்த ஆரம்பித்தான். அங்கிருந்த அதிகாரி இவர்கள் கண்முன்னே பின்பக்க முதுகில் லத்தியால் அடித்து, என்னடா ரொம்ப துள்ற, குடிச்சிட்டு வண்டியை விட்டு ரெண்டு பேரை கொல்ல பாத்துட்டு ஜெயிலுக்கு போக வலிக்குதோ என்று மேலும் அடிக்க தடுக்க வந்த இருவரையும் திட்ட துவங்கினார்கள். என்ன பேசியும் மனம் இறங்காத அதிகாரிகள் கோர்ட்டில் பார்த்து கொள்ள உத்தரவிட விஷயம் அன்னலட்சுமி காதில் விழுந்தது. மரகதத்தின் கணவருக்கு தெரிந்த அந்த ஏரியாவின் அரசியல்வாதி மூலம் அதிகாரிகளிடம் பேச வைத்தனர். இவனுங்க ஒரு முடிவோட இருக்காங்க, ஏதோ கஞ்சா கேஸ் போல, அதுல பெரிய இடத்த ஆளுங்க சம்மந்தப்பட்டிருப்பாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணும் கமிஷனருக்கு ரொம்ப நெருக்கமா, அவரே என்ன வேணா பண்ணுங்கன்னு சொன்னதால அந்த கேஸை இவன் மேல போட்டு பணம் பார்க்க பாக்குறாங்க. கோர்ட்டு கேசுன்னு அலையறத விட அந்த பொண்ணு பார்த்து பேசுங்க, காப்பாத்திடலாம். அப்பொழுதுதான் மருத்துவமனையிலிருந்து தந்தையை அழைத்து வந்திருந்தாள் பிரார்த்தனா. நடந்ததையெல்லாம் வீட்டில் இருக்கும் நால்வரும் விவாதித்துக் கொண்டிருக்க எப்படியோ ஆராதனா முகவரியை கண்டுபிடித்தவர்கள் வீட்டிற்கு முன் நின்றார்கள். அன்னலட்சுமி தன் மகனுக்காக கையெடுத்து கும்பிட, தப்பு பண்ண மகனுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. கொஞ்ச நாளாவது உள்ள இருந்தாதான் இனிமே குடிக்க மாட்டான். உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன், கிளம்புங்க என்ற ஆராதனாவை நெருங்கியவர், என் பிள்ளைக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்ல. அவன் ஒரு குழந்தைமா. இந்த வயசுல குடும்பத்தை காப்பாத்த வேலைக்கு போறான். என் மகனை மன்னிச்சு இந்த ஒரு தடவை விட்டுடுங்க என காலில் விழ முயன்று தடுமாறி விழுந்தார். வருங்கால மாமியார் என்பதை அறியாத பிரார்த்தனா அவர்களை தாங்கிக் கொள்ள, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்கம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் ஒன்னும் செய்யாத தப்புக்காக உங்க மகனை ஜெயில வைக்கல. உயிர் சேதாரம் எதுவும் ஆகாம போனதால இன்னைக்கு எங்க குடும்பம் நல்லா இருக்கு. இதுவே எங்க அப்பாக்கோ இல்ல எனக்கோ ஏதாச்சும் ஆகியிருந்தா எங்க அம்மாக்கு நீங்க பதில் சொல்லிருப்பீங்களா? உங்க மகன் திருந்துறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. பெத்தவங்களா உங்க வலியை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஒரு ரெண்டு வாரம் விடுங்க, நானே உங்க பையனை கொண்டு வந்து வீட்டுல சேர்க்கிறேன் என்றாள். ஒற்றை காலோடு எவ்வளவோ கெஞ்சி பார்த்து விட்டார். நடந்ததை முழுமையாக அறியாத ஆராதனா அவர்களுக்கு எதிராக நின்றாள். ஆனால் மனதில் அன்னலட்சுமிக்காக வருந்தவும் செய்தாள். ஒரு வார காலம் நித்தியவேலனுக்கு தண்டனை கொடுத்துவிட்டு பிறகு இவரிடம் சேர்த்து விடலாம் என்ற தைரியத்தில்தான் மனம் இறங்காமல் அனுப்ப முயன்றாள். அப்போதே உண்மை தெரிந்திருந்தால் இவள் உயிரும் சென்றிருக்காது, சம்பந்தப்பட்ட இருவரின் உயிரும் இவ்வுலகை விட்டு பிரிந்திருக்காது. காலம் ஒரு விளையாட்டு விளையாட தன்னால் தான் சூழ்ச்சி வலை பின்னப்படுகிறது என்பதை அறியாமல் வீட்டிற்குள் சென்று விட்டாள் ஆராதனா. பிரார்த்தனாவிற்கு தான் பெரும் சங்கடமாகி போனது. ஆராதனா போல் கடுமையான மனமில்லை இவளுக்கு. நித்திய வேலன் மீது கோபம் இருந்தாலும் அன்னையின் அழுகையில் மனம் மாறினாள். அக்காவிடம் பேசி பார்த்து தோற்றவள் அன்னலட்சுமியை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தாள். இயலாத அன்னை என்ன செய்ய முடியும்? கதறி அழுவதை தவிர. இந்த மொத்த குடியிருப்பும் கூடும் அளவிற்கு ஓலமிட்டார். சின்ன மகனின் நிலையை பெரிய மகனுக்கு கூறியவர், உன் தம்பி கொசு கடிச்சா கூட தாங்காத குழந்தடா குஞ்சுமணி, ரத்தம் வர அளவுக்கு அடிச்சு கொடுமைப்படுத்துறாங்களாம். வேற ஏதோ கேச ஒத்துக்க சொல்லி ஜெயிலுக்கு போக சொல்றாங்களாம். ஏதாச்சும் பண்ணி அவனை காப்பாத்துப்பா என்றார். அடித்து பிடித்து சென்னைக்கு வந்தவன் தன் தம்பியை பார்க்க காவல் நிலையம் செல்ல, சனி ஞாயிறு லீவு, யாரையும் பார்க்க முடியாது, திங்கக்கிழமை கோர்ட்ல பாத்துக்கோ போ என்று விரட்டி அடித்தார்கள். இந்த இரண்டு நாளும் உயிரிருந்தும் உயிரற்ற உடலாயிருந்தான் நித்தியவேலன். செய்யாத தவறை ஏற்றுக்கொள்ள சொல்லி அங்கிருந்த அதிகாரிகள் பாடாய்படுத்தினார்கள். நித்தியவேலனின் பின்புலத்தை அறிந்து கொண்டவர்கள் இது போன்று ஆதரவில்லாத ஒருவனை விடக்கூடாது என்று முடிவு செய்தனர். பெரிய இடத்து விவகாரம் என்பதால் பெரிய அளவு பணம் சேரும், தன் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று அந்த சின்ன குடும்பத்தை கலைத்தார்கள். இரண்டு நாட்கள் எப்பொழுது முடியும் என்று காத்து கொண்டிருந்த சரவணன் திங்கட்கிழமை காலை தன் தம்பியிடம் ஓட, அண்ணன் வருவான் என்று அறியாது கலங்கிய கண்ணோடு காவல் நிலையத்தை விட்டு வெளியில் வந்தான். அவனை அணைத்து கொண்டு கண்ணீர் வடித்தவன், கவலைப்படாத, வக்கீல் ஒருத்தரை ஏற்பாடு பண்ணியிருக்கேன் என்றிட, அதெல்லாம் வேணாண்ணா, அவங்க என்ன வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க என்றான். என்னடா சொல்ற? கேஸ் எதுவும் போடாம தான் என்ன ரெண்டு நாள் வச்சிருந்தாங்க. இப்போ கோர்ட்ல ஆஜர்படுத்த முடியாததால வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க.
என்ன தைரியம் இவனுங்களுக்கு, இதை நான் சும்மா விட மாட்டேன் வேலா, இவங்களை என்ன பண்றேன் பாரு என்று உள்ளே செல்ல முயல, வேணானா நாம போயிடலாம், எனக்கு இந்த இடத்தை பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கு, அம்மா நமக்காக காத்துட்டு இருப்பாங்க வா என்று சமாதானம் செய்து அழைத்து சென்றான். உண்மையில் வழக்கு கொடுக்கப்பட்டது நித்தியவேலன் மீது. கமிஷனர் தலையீடு இருப்பதால் தங்களுக்கு ஆதாயமாக மாற்றிக்கொள்ள முயன்றார்கள் அதிகாரிகள். எல்லாம் தலைகீழானது பிரார்த்தனா தலையீட்டில். கமிஷனரை தொடர்பு கொண்டவள் நித்தியவேலனை விடுவிக்குமாறு கோரிக்கை வைக்க அவரோ ஆராதனாவை கை காட்டி மறுத்தார். அக்காவை தான் சமாதானம் செய்து கொள்வதாக உறுதியளித்தவள் அன்னலட்சுமி பேசிவிட்டு சென்ற சிறிது நேரத்திலேயே நித்தியவேலனை விடுவித்து விட்டாள். ஆதரவு இல்லாதவனை இரண்டு நாட்கள் வைத்து கட்டாயப்படுத்தியவர்கள் வேறு வழி இல்லாமல் அனுப்பி வைத்தார்கள். சின்னவன் என்றாலும் எல்லா கொடுமைகளையும் தாங்கிக் கொண்டு அவர்களிடம் சிக்காமல் தப்பித்து விட்டான் வேலன். அதிகாரிகளின் எண்ணத்தை அறிந்தவன் மீண்டும் சிக்கிக்கொள்ள விரும்பாமல்தான் அண்ணனை அழைத்து சென்று விட்டான். காலை சுற்றிய பாம்பு கடிக்காமல் விடாது என்பதற்கு சாட்சியாக நித்திய வேலனை அவ்வளவு எளிதாக விடவில்லை அதிகாரிகள். மகனை கண்டதும் காலில்லை என்பதை மறந்தவர் தாவி அணைத்து அவன் மீதே விழ அன்னையை தாங்கிய பிள்ளைகள் தேற்ற மறந்து அழுதார்கள். மூவரின் உலகில் யாராலும் நுழைய முடியவில்லை. அழுது ஓய்ந்த அன்னம் தன் பிள்ளையின் முகத்தைக் கண்டு மீண்டும் அழத் துவங்க அவர் உடல்நிலையை கருத்தில் கொண்டு இருவரும் சமாதானம் செய்தார்கள். அன்று இரவு தூங்கா இரவானது மூவருக்கும். சின்னவன் உடலில் இருக்கும் காயங்களுக்கு மருந்து போட்ட பெரியவன் அதனோடு சேர்ந்து தன் கண்ணீரையும் தூதுவிட இறந்த கணவரின் புகைப்படத்தையே பார்த்து கொண்டிருந்தார் அன்னை. தம்பியின் நிலைக்கு காரணமான அந்த பெண்ணை பற்றி விசாரிக்க, அவங்கள எப்படி தப்பு சொல்ல முடியும்? நம்ம அம்மாக்கு இப்படி ஆகியிருந்தா நம்ம சும்மா இருந்திருப்போமா? அந்த கோபத்துலதான் நாம சொல்றத எதையும் அவங்க நம்பல. இந்த பிரச்சனையை இத்தோட விட்டுட்டு நம்ம வேலைய பார்க்கலாம் என்று சமாதானம் செய்தான் சரவண பொய்கையின் சகோதரன். மனம் பொறுக்காதவன் துருவி துருவி விசாரித்தும் பலனில்லை. வீட்டையாவது காட்டும்படி அன்னையிடம் கேட்க சின்னவன் கட்டளையிட்டதால் வாய் திறக்கவில்லை. மரகதமிடமும் கேட்க ஆராதனா வீட்டிற்கு அவர் செல்லாததால் தெரியவில்லை என்று விட்டார். செய்தித்தாள் போடும் வேலைக்கு செல்ல வேண்டாம் என்று விட்டான் அண்ணன். ஒரு வார காலம் அவர்களோடு இருந்தவன் தன் பயிற்சிக்கு பறந்து விட்டான். போகும் முன் தம்பியிடம் ஆயிரம் பத்திரங்களை சொல்லிவிட்டு சென்றான். அண்ணன் இருக்கும் வரை வேலைக்கு செல்லாதவன் உடல்நிலை சற்று தேறி இருந்தது. குடும்பத்திற்காக மீண்டும் ஓட முடிவு செய்தவன் வேலை செய்யும் இடத்தில் நிற்க, போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு போயிட்டு இங்க வேலை பாக்குறது நல்லா இருக்காது தம்பி. நாளைக்கே உன்னை தேடி திரும்பவும் போலீஸ் வந்தா என் பேரு கெட்டு போயிடும். செஞ்ச வேலைக்கான காசை வாங்கிட்டு கிளம்பு என்றார் முதலாளி. வேலை இல்லாததை வீட்டில் சொல்லாதவன் தினமும் வேலை தேடி அலைய ஆரம்பித்தான். தங்கை செய்த காரியத்தில் பிடித்தம் இல்லாதவள், நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்ட இவ எப்படி வாபஸ் வாங்குவா? இப்ப எனக்கு என்ன மரியாதை இருக்கீங்க? அங்கிள் என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பாரு என்று தையா தக்கா என்று குதித்தாள் வீட்டில். பிரார்த்தனா பொறுமையாக எடுத்து கூற, உனக்கு மட்டும்தான் நல்ல மனசு இருக்கா? நான் தான் சொன்னல ஒரு ரெண்டு வாரம் இருக்கட்டும்னு. என் முடிவுல தலையிட நீ யாரு? எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அதை கெடுக்கிற மாதிரி யாரு நடந்தாலும் எனக்கு பிடிக்காது என்று தங்கையிடம் கோபித்துக் கொண்டவள் கம்ப்ளைண்ட் கொடுத்த அதிகாரிகளை சந்தித்து, கம்ப்ளைண்ட் கொடுத்த நான் தான் வாபஸ் வாங்கணும், அவ இல்ல. எனக்கு வாபஸ் வாங்க விருப்பம் இல்ல. அவனை திரும்பவும் கூட்டிட்டு வந்து விசாரிங்க என வேப்பிலை அடித்தாள். ஏற்கனவே ஆடிக்கொண்டிருந்தவர்களுக்கு நான்கு நாட்கள் சும்மா இருந்த அதிகாரிகள் அவனை காவல் நிலையத்திற்கு வரவைத்து மிரட்ட ஆரம்பித்தார்கள். அழுது கெஞ்சி காலிலும் விழுந்து விட்டான். இரக்கம் வரவில்லை இவன் மீது. அந்த பொண்ணு திரும்பவும் கேஸ் போட சொல்லி எழுதி கொடுத்திருக்கு பாரு. இப்படி கேஸ் போடக்கூடாதுன்னா பத்து லட்சம் ரூபாய் பணம் கேக்குது. ஜெயிலுக்கு போக போறியா இல்ல பத்து லட்சம் கொடுக்க போறியா என அவனை நிர்பந்திக்க, இது ரெண்டுமே என்னால முடியாது சார், எங்களை தயவு செஞ்சு மன்னிச்சு விட்டுடுங்க என்று கெஞ்சினான். இதுல இருந்து தப்பிக்கணும்னா நாங்க சொல்றபடி செய்யணும். நன்றாக மாட்டிக்கொண்டவன் வேறு வழி இல்லாமல் தலையாட்ட, போதை பொருளை நான் தான் காலேஜ் பசங்களுக்கு சப்ளை பண்ணன்னு ஒத்துக்கணும். கூடவே கவுன்சிலருக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு யாரு கேட்டாலும் அடிச்சு சொல்லணும். இத மட்டும் பண்ணிட்டா அவர்கிட்ட சொல்லி உன்னை இந்த கேஸ்ல இருந்து காப்பாத்துறோம் என்றிட தவித்தது அந்த வாயில்லா பூச்சி. தேசம் தொடரும்.